ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் மிதுனம் ராசியில வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, என்னென்ன பரிகாரம் செய்தால் அந்த மிதுன ராசியில் இருக்க குரு பகவான் உங்களுக்கு யோகமாக செயல்படுவார் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இப்போ மிதுன ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசி வந்து ஒரு காத்து ராசி. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது புதன் பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. மிதுனம் அப்படிங்கிறது பறவைகளுக்கு உண்டான ராசி. அந்த ராசியில போய் குரு பகவான் இருக்கும் பொழுது குரு பகவான் எங்க இருக்கிறாரோ இருக்கு ஸ்தானத்தை இருக்கும் இடத்தை கண்டிப்பாக கெடுப்பார். அவர் பார்வை எங்கெங்க விழுதோ அந்த இடம் எல்லாமே வளரும். அவர் இருக்கும் இடம் கண்டிப்பாக கெடும். அப்போ மிதுன ராசி வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஸ்தானமா வருதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு நமக்கு கெடுபலன் கண்டிப்பாக இருக்கும். 10ஆம் இடமாக இருந்தால் தொழில் கெட்டு போகும். 2ஆம் இடமாக இருந்தால் வருமானம் வராது. 3ஆம் இடமாக இருந்தால் சகோதரர்கள் நல்லா இருப்பாங்க, நம்ம நல்லா இருக்க மாட்டோம். இது போன்ற சில விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மிதுன ராசியில இருக்கிற குரு பகவானும் உங்களுக்கு யோகமாக வேலை செய்யணும்னா குரு பகவான் எங்க இருக்கிறாரோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பையும் குரு பகவானோடு சேர்ந்து குரு சொல்லக்கூடிய காரக பொருளோடு சேர்ந்து நம்ம தானம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா குருவால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குருவால் கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நல்ல நன்மதிப்பான ஒரு அமைப்புகள், குழந்தைகளுக்கு குழந்தை செல்வங்கள், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கும், குழந்தைகளுக்கும் குழந்தை நல்லா இருக்கும், உங்க வம்சம் ஆலமரம் போல விருத்தியாகும். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்களே ஒரு ஆலமரம் மாதிரி இருப்பீங்க. அந்த பறவைகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து பறவைகளையும் ஆலமரத்துல வந்து எப்படி கூடு கட்டி இருந்து அங்க வந்து குடும்பத்தோட வந்து சந்தோஷம் இருந்து போகுது, அது போல உங்க வாழ்க்கை வளரும். அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அந்த மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீவன் உள்ள ராசி, பறவைகளுக்கு உண்டான ராசி, உயிர் உள்ள ஜீவனுக்கு உண்டான ராசி, இடம் விட்டு இடம், இடம் விட்டு இடம் நகரும் ராசி. அப்போ இந்த அமைப்புல வந்து அந்த ராசியில வந்து குரு பகவான் இருக்கிறாருன்னா குருன்னா என்ன, மயில். மயில்களுக்கு நீங்கள் உணவளித்து கொண்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக குருவால் வரும் தோஷ நிவர்த்தி ஆகும். உங்க வீட்டுக்கு மயில் வருதுன்னா நல்லா உணவு போடுங்க. உணவுன்னா என்ன, மக்காச்சோளம் உடைச்சு போடுங்க, இல்லைன்னா இனிப்பு கலந்த உணவுகள் போடுங்க. இது போன்ற பொருட்களை உணவுகளை நீங்க போடும்போது என்ன ஆகும்னா குருவால் வரும் தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்து குரு அப்படின்னாலே கடவுள் தானே. அப்போ கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து பறவைகள் வந்து புறாக்கள் பறவைகள் வந்து தங்கும் பார்த்துருக்கீங்களா? கோவில்களில் வந்து எந்தெந்த கோவில்களில் வந்து பறவைகள் வந்து இறங்கி உயிருள்ள அந்த பறவைகள் இறங்கி அதுக்கு உண்டான ஜீவனுக்கு உண்டான அந்த உணவுகளை எடுக்குதோ அந்தந்த கோவில்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு அந்தந்த கோவிலில் இருக்கிற வர்ற அந்த அந்த பறவைகளுக்கு நீங்கள் உணவு போட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக குருவருள் உங்களுக்கு திருவருளாக கண்டிப்பாக மாறும். இது இறை வழிபாடு. சரி, சின்ன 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 குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன பொருள் தானம் கொடுக்கலாம்? குருனா குழந்தை, சின்ன சின்ன குழந்தைக்கு தான் போயிடணும் நீங்க. அது காலதெய்வனுக்கு 3ஆம் இடமா வருது, மிதுன ராசியா வருது, இளைய சகோதரி சம்பந்தப்பட்ட உறவா வேற வருது. அப்போ சின்ன சின்ன குழந்தைகளுக்கு உங்களுடைய தம்பி தங்கச்சி போன்ற உறவுகளுக்கு அல்லது அவங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து மயில் பொம்மைகள், ஒரு கோயில் போயிட்டு வரீங்க, ஒரு மயில் பொம்மையை கொண்டு வாங்கி கொண்டு போய் உங்க தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கு தங்கச்சி பிள்ளைகளுக்கு அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கும்போது அது யோகம்.
சரி, தம்பி பிள்ளைக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா, வேற யாரும் கொடுக்கப்படாதா அப்படின்னு கேட்கலாம். சின்ன சின்ன குழந்தை கொடுத்தாலே குரு பகவான் செய்கிற பரிகாரம் தான் அது, கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரி, இதில் வந்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடையாதுன்னா மனைவிக்கு நீங்கள் வந்து அடிக்கடி வந்து தலையில மாட்டுற அந்த ஜடமாட்டின்னு சொல்கிறாங்களா, அது வந்து மயில் படம் போட்ட மாதிரி வாங்கி கொடுக்கலாம். காதலன் காதலி இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பொருள் நீங்கள் பரிமாறுறீங்களோ அந்த பொருள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து மயில் சிம்பிள் படம் சம்பந்தப்பட்ட பொருளாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அடியேனும் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மயில் படம் போட்ட ஜடமாட்டி நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். இதை நான் இப்போ உணர்றேன். இப்போ ஜாதகமாக நான் உங்களுக்கு படித்து உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்கிற அனுபவத்தில் யோசிக்கும் போது, வாழ்க்கையில் கடந்த கால வாழ்க்கையை நான் யோசிக்கும் போது நான் அதை உணர்றேன். ஏன்னா எனக்கு எட்டில் குரு பகவான். அப்போ இந்தந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுக்கு யோகமாக வேலை செய்வார். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு அப்படிங்கிற அந்த மண்டவெல்லம், அந்த மண்டவெல்லம், கடலை மிட்டாய் பொருள், இந்த மாதிரி பொருள் சொல்கிறோம்ல, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் தயார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த மெட்டல் பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா குரு பகவான் மெட்டல் ராசிக்கு அதிபதியாக வருவார். மெட்டல் ராசிக்கும் அவரே வந்து உயிருள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட ராசிக்கு அதிபதியாக வருவார். அப்போ நீங்கள் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து கடலை மிட்டாய், முட்டாய் போன்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கு ஒரு தன்மை. நீங்கள் செய்யக்கூடியது அந்த பொருட்கள் தயாரிக்கும் தயாரிப்பாளர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்தந்த மிஷின் சம்பந்தப்பட்ட பொருளும் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் யோகம். அப்போ குருவால் உங்களுக்கு யோகம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா மயில் சார்ந்த விஷயங்களை கையில் எடுத்துக்கோங்க. வீட்டிலே வந்து அது காற்று ராசியாக வேற வருதுங்களா, அப்போ வீட்டில் வந்து ஃபேன் போட்டு நம்ம ஃபேன் கையில் உட்கார்றதை விட, சரிங்களா, ஃபேன் கையில் உட்கார்றது சிறப்பு. ஆனால் அதுலேயும் பர்டிகுலராக இன்னொரு விஷயம் ஆழமாக யோசிச்சு பார்த்தோம்னா மயில் தோகை இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு விசிறி மாதிரி ஒன்று செஞ்சு அதை வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி விசிறிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைக்கும். அப்போ கோயில்களுக்கு மயில் தோகை வாங்கி கொடுப்பது, பூஜை அறையில் மயில் தோகை வைப்பது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். அது 8ஆம் இடமாக, 12ஆம் இடமாக, 6ஆம் இடமாக வந்தால் தான் கொடுக்கிறது, அல்லது இல்லைன்னா நீங்கள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ மிதுன ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் மேற்படி நான் சொன்ன பொருட்களை வந்து நீங்கள் அடிக்கடி தானம் கொடுத்துட்டு வரும்பொழுது, சரி ஒரு கோவிலுக்கு போகிறோம், கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறோம், கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சிலையில வந்து பார்த்தீங்கன்னா மயில் பொம்மைகள் ஏதாவது சேதாரமாக இருக்குது அந்த மாதிரி இருந்துன்னா அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு முருகன் கோயிலுக்கு போறீங்க, முருகன் கோயில் வாசல்ல முருகன் கோயிலுக்கு உள்ள வந்து முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா மயில் வாகனம் இருக்கும், அந்த சாமி சிலையில வந்து அந்த மயில் அதில் ஏதாவது ஒரு சின்ன சேதாரம் இருந்தால் அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். மயில் பொம்மைகள் தானம் கொடுப்பது, மயில் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கையில் எடுப்பது, இது எல்லாமே யோகம். குருவால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா குரு பகவானை நீங்கள் வந்து எந்த ராசியில் இருக்கிறாரு, அந்த ராசியின் தன்மை என்ன, அந்த ராசி ஆண் ராசியா பெண் ராசியா, அந்த ராசி வந்து காற்று ராசியா நில ராசியா அப்படின்னு தெரிஞ்சு, உயிருள்ள ராசியான்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற்போல பரிகாரம் எடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன ஆகுன்னா கண்டிப்பாக குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசி லக்கணத்தில் எங்கே இருந்தாலும் யோகத்தை செய்வார். நன்றி, வணக்கம்.